Hi for the people, இன்னைக்கு 26வது சட்டமன்ற தொகுதியான வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியை தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில 2021ல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021ல வேளச்சேரி தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை 3,14,537, பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1,74,972, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை 70. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை 1742. அமமுக சார்பில் வேட்பாளர் என்ன சந்திரபோஸ்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 1977. நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் என்ன கீர்த்தனான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 14,171. மக்கள் நீதி மய்யம் சார்பில் வேட்பாளர் என்ன சந்தோஷ் பாபுன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 23,072. அதிமுக சார்பில் வேட்பாளர் என்ன அசோக்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 64,141. இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் என்ன ஆசன் மௌலானான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 68,493. இந்த எலெக்ஷன்ல இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் என்ன ஆசன் மௌலானான்றவங்க 4352 வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் என்ன பிரச்சனைகளா ஃபேஸ் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
கரண்ட் மட்டும்தான் எங்களுக்கு இருக்கே தவிர தண்ணி வசதி இல்ல, ரோடு வசதி இல்ல, பஸ் வசதி இல்ல. ரொம்ப தொலைவு நடக்க வேண்டியதா இருக்கு. பஸ்ஸுக்கு ஆட்டோக்கு 60 ரூபா கொடுத்து போக வேண்டியதா இருக்கு ரோட்டுக்கு போகணும்னா. அதை நீங்க தண்ணி வசதியும் இந்த பஸ் வசதியும் எங்களுக்கு செய்து கொடுங்க.
எங்கள் ஏரியா அப்போதைக்கும் பார்த்தா ஏரியா அப்படியே தான் இருக்குது. இது வளர்ச்சி இப்போ தான் மெயின்டைன் சொல்லிட்டு வருஷம் வருஷம் போட்டிங் வந்து போட்டிங் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இது இப்போ தான் முழு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. வாராங்க வாராங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட 10 வருஷம் வர வாரின்னு தான் இருக்கிறாங்க.
இந்த ஜிஎஸ்டி வரி, இந்த வரி இல்லாத எல்லாமே மக்களுக்கு தேவைக்கு தான் பண்ணணும். ஆட்சி வந்து குப்பை வண்டி வர்றதே இல்லை. முதல்ல வந்து இருந்தது. இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை தெரியல, குப்பை வண்டி வர்றதே இல்லை. குப்பை அவங்கவுங்க எடுத்து போய் ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுத்து போய் போடுறாங்க. குடிநீர் வசதி இல்லை. இதெல்லாம் வந்துடுச்சுன்னா ரொம்ப சீக்கிரம் நல்லா இருக்கும். இது 38 வருஷமா இந்த ஏரியா வந்து எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது 5 லட்சம் மக்கள் இருக்காங்க. ஆனால் சரியான முறையில் சென்சார் எடுக்கிறது இல்லை. சென்சார் எடுக்கிறாங்க, ஆனால் கம்மியாக காட்டிட்டு போயிடுறாங்க. ஆனால் அது பட்டா கொடுத்தா நல்லா இருக்கும் இந்த இடத்துக்கெல்லாம். இப்போ ஏன்னா மக்களுக்கு அடிப்படை வசதி கரண்ட் கொடுத்துட்டாங்க. குடிநீர் வந்து டேங்க்ல கொண்டாந்து விடுறாங்க. ஆனால் சரியான முறையில் பத்தலை. பூமி தண்ணி வந்து எந்த விதத்துலையும் வந்து பூமி தண்ணி இங்கே யூஸே பண்ண முடியாது, உப்பு தண்ணி. அதனால மெட்ரோ லைன் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக மக்களுக்கு. ஏன்னா 5 லட்சம் மக்கள் ஒரு எம்பியுடைய தொகுதியுடைய மக்கள் இருக்காங்க இங்கே. அவ்வளோ பெரிய ஏரியா இது. இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே சென்னையில் இவ்வளோ பெரிய ஏரியா இருந்தது இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு. ஆனால் இங்கே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்காங்க 38 வருஷமாவும்.
சாலை வசதி இப்போ தான் இடைஞ்சலாக இருக்குது. அது வந்து அது கொஞ்ச நாளைக்கு இருக்க தான் செய்யும். அதெல்லாம் பிரச்சனை இருக்காது. ஜெயலலிதா பில்ல ஒரு மழை அடிச்சுது, அப்போ இதுவாக இருந்துச்சு. இந்த மழைக்கு அவ்வளோ தெரியல, தண்ணி வரல.
என் வீட்டு எதிரிலே போதைப் பொருள் விற்கிறாங்க, தட்டி கேட்க ஆள் இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி தான் வீடு. ஒன்றும் வளர்ச்சியை காணுமே. லோனு, ஹவுஸ் லோன் தரேன்றாங்க. எங்கே யார் தரா? பேங்க்கில் போனால் டேக்ஸ் கட்டினா தான் லோனுன்றான். தனி மனிதனுக்கு என்ன தராங்க? ஒன்றுமே தரலையே. எங்கள் அப்பா ஆதி காலத்துலேருந்து தியாகியாக இருந்தார். நான் 147க்கு மொழிப்போர் தியாகி. அவருடைய பிள்ளைக்கு இந்த நிலைமை, அப்போ மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த தொகுதியில் மக்கள் இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. இப்போ போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.